அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத். உள்ளம் அமைதி பெற எனும் கருப்பொருளில் Al-Sumait கல்வி நிறுவனம் வழங்கும் ஒரு மாத கால இலவச ஆன்லைன் மூலமான கற்கை நெறியும் பரிசு போட்டியும். குழப்பங்கள் நிறைந்த இக்காலத்தில் நமது ஈமானை பாதுகாத்து பலப்படுத்துவதற்கான ஆற்றலை நமது சமூகம் பெற வேண்டும் எனும் உயர்ந்த நோக்கோடு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ள இந்நிகழ்ச்சி திட்டத்தில் பின்வரும் தலைப்புகள் கற்பிக்கப்பட உள்ளன என்பதை மிகவும் மகிழ்ச்சியுடன் அறியத் தருகின்றோம். அல்ஹம்துலில்லாஹ். கற்பிக்கப்படும் பாடத்தலைப்புகள்: அல்லாஹ் இருக்கின்றான் என்பதற்கான ஆணித்தரமான ஆதாரங்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உண்மையான இறை தூதர்தான் என்பதற்கான அறிவுபூர்வமான சான்றுகள், அல் குர்ஆன் இறை வேதம் என்பதற்கான அசைக்க முடியாத ஆதாரங்கள், அஸ்-சுன்னா மார்க்க ஆதாரம் என்பதற்கான நியாயங்கள், சுன்னாவும் பாதுகாக்கப்பட்டது என்பதை நிரூபிக்கும் சான்றுகள், ஏனைய மதங்களை விட்டும் தனித்து விளங்கும் இஸ்லாத்தின் சிறப்பம்சங்கள், விமர்சன கண்ணோட்டம். இந்நிகழ்ச்சியை வழங்குகிறார் மதிப்புக்குரிய கலாநிதி அஷேக் அப்துல்லா முஹம்மது உவைஸ் மீசானி அவர்கள். பாடநெறி பற்றிய கால அட்டவணை. பாடநெறியின் கால அட்டவணை. கால அளவு 30 நாட்கள், அதாவது ஒரு மாதம். இன்ஷா அல்லாஹ் தினசரி 30 நிமிடங்கள் பாடம் நடத்தப்பட்டு உங்கள் குழுமங்களில் பதிவேற்றம் செய்யப்படும். இப்பாடத்தினை உங்கள் வசதிக்கேற்ற நேரங்களில் நீங்கள் கேட்க முடியும். இன்ஷா அல்லாஹ் எதிர்வரும் நவம்பர் மாதம் 1ஆம் திகதி, அதாவது 2025 நவம்பர் மாதம் 1ஆம் திகதி இப்பாடநெறி ஆரம்பிக்கப்பட உள்ளது. அதே போன்று எதிர்வரும் 28ஆம் திகதி நவம்பர் மாதம் 2025 இப்பாடத்திட்டம் நிறைவு பெற இருக்கின்றது. இன்ஷா அல்லாஹ் பரிசளிப்பு விழா எதிர்வரும் நவம்பர் 2025 29ஆம் திகதி இடம்பெற இருக்கின்றது. போட்டி பரீட்சை மற்றும் கௌரவிப்பு. திட்டத்தின் முடிவில் நடைபெறும் இறுதித் தேர்வில் முதல் 5 இடங்களை பிடிப்பவர்கள் மதிப்புமிக்க பரிசில்களை பெறுவார்கள். முதல் பரிசாக இலங்கை நாணயம் ரூபா 50,000 வழங்கப்படும். இரண்டாம் பரிசு இலங்கை நாணயம் 40,000 ரூபாய். மூன்றாம் பரிசு இலங்கை நாணயம் 30,000 ரூபாய். நான்காம் பரிசு இலங்கை நாணயம் 20,000 ரூபாய். ஐந்தாம் பரிசு இலங்கை நாணயம் 10,000 ரூபாய்.
பங்கேற்பதற்கான தகுதிகள்: வயதெல்லை 15 வயதுக்கு மேற்பட்டவராக இருத்தல் வேண்டும். அனைத்து பாடங்களையும் சுயமாக கேட்டு தேர்வுகளில் பங்கேற்பவராக இருத்தல் வேண்டும். ஏற்பாட்டாளர்கள் விதித்துள்ள அனைத்து விதிமுறைகளுக்கும் முழுமையாக கட்டுப்படுதல் வேண்டும். எவ்வாறு பதிவு செய்வது? உங்களில் பங்கேற்க விருப்பமுள்ளவர்கள் கீழே கொடுக்கப்பட்டுள்ள கூகுள் ஃபோம் இணைப்பின் மூலம் உங்கள் பெயர்களை பதிவு செய்து கொள்ள முடியும். பதிவு செய்வதற்கான இறுதி தேதி இம்மாதம் அக்டோபர் மாதம் 31ஆம் திகதி 2025ஆம் ஆண்டு. உங்கள் இதயத்தை அமைதியால் நிரப்பவும் உங்கள் ஈமானை உறுதிப்படுத்தவும் இந்த அறிவார்ந்த பயணத்தில் எம்முடன் இணைந்து கொள்ளுங்கள். தொடர்புகளுக்கு 00947788077167. ஏற்பாடு அல் சுமைத் கல்வி நிறுவனம்.